பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தீ சுடும் என்பதை ஒரு வாரம் கழித்து மெதுவாக சங்கிகள் உணர்ந்து கொண்டிருக்கின்றனர். இப்ப இந்த இடியை வைத்து, அது இடியை வந்து முதல்ல ரெய்டு விட்டுட்டு இருந்தானுங்க. ரெய்டு விட்டு நடந்த நடவடிக்கைகளுக்கு கோர்ட்ல போய் செருப்படி வாங்குறது தொடர்ச்சியாக நடக்கிறதுன்னு, இடிக்கு கொட்டு, இடியால் பதிலளிக்க முடியவில்லைங்கிற செய்திகள் தொடர்ச்சியாக வருவதும், இடி அதிகாரிகளே பல்வேறு இடங்களில் சிக்கிக்கொள்வதும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுது. இப்ப என்ன புது நூதனமான ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, உங்களுடைய இந்த துறைகள் எல்லாம் வந்து குற்றம் நடந்திருக்குன்னு நாங்க சந்தேகிக்கிறோம், எனவே நீங்களே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி டிஜிபி ஆபீஸுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிடுறது. இந்த லெட்டர்ல இவங்க சொல்லக்கூடிய தகவல்களை வச்சு edapadi palanisamy, நயினார் நாகேந்திரன், பாஜக, அதிமுக கூட்டணி மொத்தமா நீள நீளமாக அறிக்கை விடுவது. அதுல கண்டுபிடிச்சின்னா நீ தானே நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, அவ்வளோ ஆதாரம் வச்சிருந்தா நீ அமுக்கிட்டு இருப்பியா?
இது ஒரு வழி. இது எதுக்காக இப்ப பண்றாங்கன்னா, போதும் தெரியாதனமா நாங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ல கை வச்சிட்டோம், இங்க டாபிக்கை நாங்க வந்து டைவர்ட் பண்ண விரும்புறோம், வேற டாபிக்கு போயிடலாம், திருப்பரங்குன்றம் வேணாம்.
ம். ம். திருப்பரங்குன்றம் வேணாம்.
முதல் நாளிலேயே சொன்னோம், இது பாஜக வழக்கமாக திட்டமிடும் அளவுக்கான ஒரு பர்ஃபெக்ஷன் கூட இதுல இல்ல. பாஜகவுடைய நேரேட்டுங்கிறத தாண்டி பாஜக ஹைபர்னேட் மோட்ல இருப்பதால இந்து முன்னணி போன்ற உதிரிகள் வந்து தாங்கள் பர்ஃபார்மன்ஸ் போடுவதற்காக செய்த உருவாக்கிய மேட்டர் இது. எனவேதான் பிரச்சனையுடைய வேறான அந்த தீபத்தூண் என்று சொல்லப்படுகிற விஷயத்திலேயே பொய் புழுகி இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு பலவீனமான ஒரு பீடத்தில் அயோத்தி மாதிரியான ஒரு கலவரத்தை எல்லாம் உருவாக்க முடியாது, அது உருவாக்குவதற்கு இது ஒன்றும் உத்தரப்பிரதேசம் கிடையாது அப்படிங்கிறது அவர்களுக்கு மெதுவாக புரிய தொடங்கி இருக்கிறது. அது அந்த கிரேட் ட்ரிகனோமெட்ரியல் சர்வேக்காக ஜிடி ஸ்டேஷன் சர்வேக்காக வைக்கப்பட்ட நிலைத்தூண் என்பதற்கான பல்வேறு ஆதாரங்கள் பொதுவெளிக்கு வருகின்றன. கடந்த காலத்திலேயே இதை பற்றி எழுதிய புத்தகங்கள், பிரிட்டிஷுடைய ஆவணங்கள், பழைய மதுரை ஜில்லாவுடைய மேப் முதற்கொண்டு அந்த மேப்லேயே ஜிடி ஸ்டேஷன் அது மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது.
மென்ஷன் பண்ண முடியாது.
அந்த மேப்பில் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளிகளோடு இன்றைய நவீன மேப்பை பொருத்தினால் துல்லியமாக அந்த இடத்தில் ஜிடி ஸ்டேஷன் இருந்தது அப்படிங்கிற தகவல்கள் வந்து விழுகின்றன.
ம்.
ஆக திமுக 2 முறையும் ஜிஆர்எஸ் உடைய உத்தரவுக்கு அது நீதிமன்றம் உத்தரவிட்டது என்பதற்காக இவர்களை மேலே செல்ல அனுமதிப்பது என்பது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவதற்கு வழிவகுக்கும்னு திமுக அரசு கருதியதுடைய விளைவு மூன்றாவது முறை. முதல்ல தனி நீதிபதி உத்தரவிட்டார், அதற்கு பிறகு இரு நீதிபதிகளும் அவர் செய்ததையே செய்யுங்கள், இன்று மாலைக்குள் ஏற்றுங்கள்.
ம்.
நாங்க நீங்க எத்தனை நீதிபதிகள் சொன்னாலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது, இதை செய்ய முடியாது என்று ஒரு அரசாங்கம் முடிவெடுத்தது. ஏன்னா இதே பிரச்சனை தான் வந்து தாவேக்காவுடைய விவகாரத்திலே நடந்துச்சு. அவரு வந்து ஒவ்வொரு ஊரா போயிட்டு என்னை பார்த்து மாநில அரசாங்கம் கிடுகிடுன்னு நடுங்குது, எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
பயப்படுது. ம்.
இன்னைக்கு 12 நிபந்தனைகளை இவரே விதிச்சிருக்காரு.
நிபந்தனைகள்
அதாவது பாண்டிச்சேரியில கூட்டம் கூட்டுனா பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஆபீஸ் ஆபீஸா அலைய விட்டு கடைசியா பொதுக்கூட்டத்துக்கு தான் அனுமதி கொடுத்திருக்கு. அந்த அனுமதி பாண்டிச்சேரியுடைய போலீஸ் விதிக்கக்கூடிய அனுமதிக்கு மட்டும் அவ்வளவு மதிப்பான்.
ம்.
பக்கத்து மாநிலத்திலிருந்து 5000 பேர் தான் வரணும், QR கோடோட வரணும், பாக்ஸ் பாக்ஸா கட்டி உட்கார வச்சிருவேன்.
5000 பேர் தான் வரணும். QR கோடோட வந்து ம். 500 500 பேரை உட்கார வைப்பேன்.
இதெல்லாம் அது வந்து கட்டாயமாக பின்பற்றப்படும். வெளியூர்ல இருந்து வந்து விடாதீர்கள்னு சொல்றாப்புல.
ம்.
அவங்கள பார்த்து பயமான்னு கேட்கறது கிடையாது.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுக்கு அதே மாதிரி அடுத்த வாரம் இங்க வர போற அப்படியா, அதுக்கு மட்டும் 76, அங்க 5000 பேர் தான் விடுறான்.
அதான் 75,000.
அவனை பார்த்து பயமான்னு கேட்கறதில்ல. இங்க 75,000 பேத்துக்கு அனுமதி, இந்த இடத்துல 75,000 பேத்துக்கு இடம் இல்லடா, வேற இடம் குடு அப்படின்னு சொன்னதுக்கு என்ன பயமா,
ம். எங்களை பார்த்து பயப்படுறீங்க.
பயப்படுறியா?
கதறு கதறு.
இதே மாதிரி கதறு கதறுன்னு சொல்லிதான் கடைசியில் நீதிமன்றத்துல போய் அனுமதி வாங்கினாங்க.
ம்.
நீதிமன்றம் அன்றைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டதா? முதல்ல அரசாங்கம் போலீஸ் வந்து அனுமதி மறுக்குது.
ஆமாம்.
இவர்கள் கூட்டக்கூடிய கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? போலீஸ்காரன் கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கான் நேத்து ஒருத்தன், அதுக்கு அரெஸ்ட் ஆயிருக்கான்.
ம்.
அவன் வந்து எதேச்சையெல்லாம் கடிக்கல, 3 முறை குறி பார்க்கறான், குறி பார்த்து புறங்கையை பிடிச்சி கடிச்சு வைக்கிறான்.
குறி அதான் வல்ல வாகா நல்லா கறி பீஸா எடுக்கணுங்கிற மாதிரி.
இவன் எனக்கு என்ன டவுட்னா, இது மாதிரி வெறிநாய்க்கடி பீடித்த உருப்படிகள் எத்தனை இவர்களுடைய கட்சியில் இருக்கின்றது?
ம்.
இப்படியான உருப்படிகள் தனி வாகனத்தில் கூட்டி வரப்படுகின்றனவா? அவை வீட்டிலிருந்து தானாவே பஸ் ஏறி வந்துருதா? அல்லது பைக்கை பிடிச்சிட்டு இவர் வண்டி பின்னாடியே கிளம்பி வந்துருதா? வந்ததெல்லாம் ஒரே இடத்துல குழுமி நிக்குதா? இப்படியான உருப்படிகள் எத்தனை கரூரில் கிளம்பின?
ம்.
கரூரில் இப்படி இந்த உருப்படிகள் பக்கத்தில் இருப்பவங்களை எல்லாம் பிடிச்சி பிடிச்சி கடிக்கிற வேலையை செய்ததால, ஏன்னா ஸ்டாம்பேடு ஏன் உருவாச்சுங்கிறதுக்கான அந்த தொடக்க புள்ளி இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே.
இந்த ஸ்பார்க் என்னங்கிறது தெரியலையே.
இப்ப இப்படி ஒரு 4 பேர் இருந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கையை காலெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சா ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும்?
ம். ஓட தான் செய்வாங்க, அங்கே இங்கேயும் அலைபாய்வாங்க.
அப்ப அந்த நோக்குல வந்து சிபிஐ வந்து இந்த விசாரணையை கொண்டு போகணும். இது ஒரு பக்கம். ஸோ இந்த 2 தீர்ப்புகளும் அரசாங்கம் ஒரு நிலையான முடிவை எடுத்த பிறகு நான் இதுல அப்பீல் போக போறேன், நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பில் பிரச்சனை இருக்கிறது, நீங்களா அதை வந்து தீபத்தூண்னு உறுதி செய்வதும் இந்த சங்கிகளுடைய வழக்குக்கு அவர்களுடைய கலவர திட்டத்துக்கு ஏதுவாக தீர்ப்பளிப்பதையும் ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஒரு அரசாங்கமா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு நிலைப்பாடை எடுத்த பிறகு மூன்றாவது நாளும் காலையில நான் பேச போறேன் அப்படின்னு சொன்ன ஜட்ஜு வந்து அதுக்கப்புறம் ஒத்தி வச்சுட்டார்.
ஆமாம்.
நீங்க அப்பீல் போயிட்டீங்க, அதனால வந்து நான் அடுத்த வாரம் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டார். அப்படின்னா டெல்லியிலிருந்து ஒரு முடிவு எடுத்து விட்டார்கள், ஹோல்ட் your horses அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டி இருக்கிறது.
ரைட். ம்.
இப்போ முதல் நாள் அனைவரும் அமைதி காத்தார்கள். முதல் தீர்ப்பு இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு நீங்க தீபத்தை ஏத்திட்டு என்கிட்ட சொல்லணும்னு சொன்ன அன்னைக்கு edapadi அமைதி, மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் அமைதி, திமுகவுடைய எதிரிகள் அத்தனை பேரும் அமைதி. இரண்டாவது நாள் 2 நீதிபதி அமர்வு தீர்ப்பு வந்த பிறகு edapadi க்கு கொஞ்சம் மூச்சு வருது.
ம்.
அப்ப இப்ப வந்து நம்ம ஸ்டாண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு பாஜக என்ன சொல்லுகிறதோ அதே ஸ்டாண்டை எடுத்து தான் ஒரு ஆலம்பனா, நான் உங்கள் அடிமை அப்படின்னு அவரு காட்டிட்டார்.
ம்.
மூன்றாவது நாளும் திமுக இந்த சங்கிகளுடைய கலவர திட்டத்துக்கு எதிரான போருக்கு தயார் என்று முடிவெடுத்த பிறகு seeman உக்கு வேறு வழி இல்லை.
ம்.
seeman சங்கிகளை எதிர்த்து அறிக்கை, அதுலயும் திமுக ஒரு கடி. இவங்க எல்லாம் ஏன் இப்படி பண்றாங்கன்னா, போன வருஷமே இவனுங்க எல்லாம் அடிச்சு ஓச்சு விட்டுருந்தா இந்த வருஷம் இவனுங்க இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டானுங்க அப்படின்னு.
ம்.
போன வருஷம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த சொல்ற, நீ போன வருஷம் இவனுங்களை என்ன பண்ணிட்டு இருந்த?
ம். அதான்.
இப்ப எனக்கு என்னன்னா, முருகன் என்பவன் இவங்க வந்து வீரத்தமிழர் முன்னணி எல்லாம் ஆரம்பித்த போது ஆரிய கடவுளாக அவனை மாத்திட்டாங்க.
ம்.
அவன் குறிஞ்சி நிலத்து சேயோன், அவன் தமிழ் கடவுள், முப்பாட்டை முருகன்.
ம். முப்பாட்டன் முருகன்
அவனுக்கு முதல்ல இந்த செவத்த தோளோட பட்டையும் கொட்டையுமா வேலு சேவலோட ஒரு உருவத்தை வரைவதே தப்பு. நான் புதிய முருகனை உருவாக்குறேன்னு கருகருன்னு
அப்படின்னு வீட்டில் ஒன்று செஞ்சு வச்சு அதில் கராத்தே போட்டுக்கிட்டு இருந்தேன் போய்.
பண்ணிட்டு இருந்தேன்ல, கருத்த உடலுடன் மலை மேல நிக்கிற தமிழ்நாட்டு இளைஞனாக ஒரு முருகனை உருவாக்குனேன்.
ஆமாம்.
அதுக்கு வந்து கராத்தே முறை பொட்டானீரே ஓஸ் அப்படின்னு சல்யூட் போட்டுட்டு இருந்தேன். இவனுங்க சங்கி இப்ப கையில் எடுத்துட்டு ஆடுறானுங்களே. முதல்ல திருப்பரங்குன்றம் என்பது யாருடைய கோவில்? அதுக்குள்ளெல்லாம் போனா அது பரங்குன்றங்கிற சமணர் கதைக்கெல்லாம் போகும்.
ம்.
இதுக்கு கருவறைக்குள்ளேயே பல கடவுள்கள் இருக்கும்.
ஆமாம்.
இது அடிப்படையில் முருகன் கோயிலாங்கிறதுலயே ஒரு சிக்கல்லாம் இருக்கு. இதையெல்லாம் எதை பத்தியுமே அவனுக்கு கவலை கிடையாது. அமைதியா இருந்தவன் மூன்றாவது நாளும் திமுக சண்டை செய்கிறது, இதை அது உடப்போறது இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவன் வந்து ஒரு அறிக்கையை விட்டு சங்கிகளை கடிச்சாச்சு. ஆனால் இன்றைக்கு ஒரு வாரம் ஆகிவிட்டது. இப்போது வரைக்கும் தவிட்டு தற்குறியான திருட்டு பயல் அமைதி காக்கிறார்.
ம்.
பல பேர் ஊடகவியலாளர்கள்லாம் கேட்கறாங்க, என்ன இவ்வளவு அமைதியா இருக்க, இனிமேலாவது பேசுவையா, ஏன் பேசாம இருக்க,
ஏதோ அவர் முழங்கி தள்ளிடுற மாதிரி நாஞ்சில் சம்பத்தி வேற அவர் அமைதியா இருக்கதான் நல்லது.
அவருக்கு நல்லது, கிண்ணிக்கு நல்லது அப்படின்னு. அமைதியா இருப்பது அவங்க ஸ்டாண்டு. அமைதியாக இருப்பதே ஒரு மிக ஆக்ரோஷமான முடிவு தான் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் வேற சொல்லுவானுங்கன்னு வைங்களேன். ஆனா இதுதான் இவங்களுடைய அரசியல். அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க, இதற்கு பிறகு திமுக இதுல ஸ்கோர் பண்ணுது, பாஜக தேவையில்லாமல் டிரான்ஸ்பார்மர்ல கை வச்சு திமுகவுக்கு ஃப்ரீ ஹிட்டுக்கு பாலை போட்டு 6 அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப போய் பாஜகவை நாமும் சேர்ந்து பெயரளவுக்கு திட்டினால் கூட அது திமுகவுக்கு மாசு ஏத்தக்கூடிய வேலையாக முடிந்து போடும். அந்த வேலையை நம்ம செஞ்சிடவே கூடாது. அதுக்காக பாஜக சொல்லக்கூடிய அதே நேரேட்டிவை அதிமுக சொல்லக்கூடிய நேரேட்டிவை சொன்னால் நாமளும் 10 சங்கி அடிமைகளோட 11வது சங்கி அடிமையாக தமிழ்நாட்டில் உறுதிப்படுத்தப்படுவோம் அப்படிங்கிற அச்சமும் அவங்களுக்கு இருக்கு. எனவே இதுல எதுவுமே பேசாம விட்டுருவோம். இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு. சாதி வெறி தொடர்பான ஆணவ கொலை தொடர்பாக ஏதாவது விஷயம் வந்துச்சுன்னா அதுல வந்து அவர் எதுவுமே பேச மாட்டார்.
ம்.
இது மாதிரி ரொம்ப சிக்கலான விவகாரங்கள்லாம் வந்துச்சுன்னா அதுல வந்து அவர் டக்குன்னு ரத்தத்தை பார்த்தா மயங்கிருவேன்பாங்கல்ல, அது மாதிரி வந்து ரொம்ப சிக்கலான பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா வந்து அவர் வந்து டக்குன்னு சைலண்ட் மோடுக்கு போயிடுவார்.
அதான். சைலண்ட் போன். சைலண்ட்.
அது அவங்க செய்யட்டும். இன்னொன்னு, கடைசியாக திமுக தலைவர் மதுரையிலேயே ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் இதை அட்ரஸ் பண்ணிட்டார். மதுரைக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றி எங்களுக்கு ஒரு பார்வை இருந்தால் கலவரம் வேண்டும் என்கிற நோக்கில் ஒரு அரசியல் பாஜகவால் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த பாட்சா என்னிடம் பலிக்காது அப்படின்னு கடைசி ஆணியையும் அவரு அடிச்சு முடிச்சிட்டார்.
ம்.
இப்ப மதுரை மக்களே நமக்கு துணைக்கு வரல அப்படின்னு துக்ளக் வாசகர் வட்டம், சங்கிகளுடைய Facebook WhatsApp குழுக்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, எத்தனை பக்தர்கள் இருக்காங்க, ஒருத்தன் வரல.
உங்களுக்கு ஆமாம் ஆமாம்.
அட குறைந்தபட்சம் மதுரையில் இருக்கக்கூடிய பக்தர்களாவது வரணுமா இல்லையா? ஆனா அந்த தெருவுல வியாபாரம் பண்றாங்களா, அவங்க முருகனை வச்சுதானே வியாபாரமே பாக்குறாங்க, வாழ்க்கையை நடத்துறாங்க, அவங்க கூட வர மாட்டேங்க. சரி, அவங்க தான் கடையை சாத்திட்டு வியாபாரத்தை விட்டுட்டு வர முடியாது. மதுரை மாவட்டத்துல பாஜக நிர்வாகிகளாக இருப்பவர்கள், பொறுப்பில் இருப்பவர்கள் வீட்டிலிருந்து ஒவ்வொருவர் வந்திருந்தா கூட கூட்டம் வந்திருக்குமே.
ம்.
யாருமே கவலைப்படாத ஒரு விஷயத்தை சங்கிகளான நாம மட்டும் தர்மத்தை காப்பாற்ற போராடணுமா அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க.
அப்படிங்கிறாய்ங்க. இல்ல அதுல
என்னன்னா, இந்துக்களை வந்து இந்த இவனுங்களுடைய கலவர திட்டத்துக்கு உடன் வராத ஃபுட் சோல்ஜர்ஸா வந்து நிக்காதவங்களை பீதின்னும் இந்துக்கள்னு எழுதுறான்.
ஆமா. அதான் துக்ளக் வாசகர் குரூப்ல தானே. அதுல அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ தளபதி அவர் சொல்றாரு, நான் இங்க தான் இந்த மலையில தான் ஏறி விளாண்டு வளர்ந்த ஆளுங்க நாங்க. இங்க வந்து இஸ்லாமியர்களே இல்ல. முன்னாடிலாம் வந்து 300, 400 குடும்பம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியா 10, 20 குடும்பம் தான் இருக்குது. பூரா வந்து வேலை கிடைச்சு அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ வெளியூருக்கு போயிட்டாங்க. இந்த ஊருங்கிறது வந்து நாங்க வளர்ந்த ஊரு. இந்த ஊர்ல இந்த ஊர் மக்களாகிய எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நல்லா தெரியும். இப்ப இதுக்கு தேவையே இல்லாத வேலை. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுறது தான் வழக்கம் கார்த்திகைக்கு. இவங்க புதுசாக கொண்டு வந்து ஒன்று சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி நிற்கிற ஆட்கள் பூரா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்க தலைவர், அந்த மாதிரியான பொதுமக்கள் இவங்க தான் நிற்கிறாங்க. அப்போ அந்த திருப்பரங்குன்றத்து மக்கள் வந்து இது போன்ற விஷயங்கள் விரும்பவே இல்லைங்கிறதான் இந்த இவங்களுக்கு வந்து இன்னும் கூடுதலாக எரிச்சலை வர வச்சுது.
நாங்க ஒரு பொய் சொல்றோம், அது கூட சேர்ந்து நீங்க ஒத்து உத வேண்டாமான்னு கேக்குறானுங்க. அடிப்படையில இந்த அந்த
அதாவது இவங்க வடக்க என்ன பண்ணி வைப்பாங்க இல்லை, ஏதாவது செய்வாங்க இல்லை, திடீர்னு ஒரு வண்டியை மறிச்சு இதுக்குள்ள கறி இருக்குது, அல்லது ஆட்டுக்கறி கொண்டு போனா கூட அது மாட்டுக்கறி தான் சொல்லி அடிச்சு கொள்ளுவாங்க இல்லை, அப்போ கூட சேர்ந்து 4 பேர் அடிப்பாங்க இல்லை, அது மாதிரியான ஒரு விஷயம் இங்கே நடக்க மாட்டேங்குதுங்கிறது தான் அவங்களுடைய பிரச்சனை.
மக்களுக்கு தேவை தீபத்தன்னைக்கு தீபம் ஏத்தணும்.
ம்.
இத்தனை வருஷமா நாம பாக்குறோம் உள்ளூர்காரங்க எங்க ஏத்துவாங்களோ அங்க ஏத்திட்டாங்க. இதுக்கப்புறம் புதுசா பிரச்சனை பண்ண வரேன்னா நீ கலவரம் பண்ண வர்றேங்கிறத யார் முன்னெடுக்கிறாங்கிறத மக்கள் பாக்குறாங்கல்ல.
ஆமா.
நீ இதுக்கு முன்னாடி அந்த ஊருக்கு நல்லது கெட்டதுக்கு எதுக்காவது வந்து நின்றுருக்கியா?
ம்.
கலவரம் பண்றதுக்கு முதல்ல வர்றேன், என் கடையை சாத்துங்கிற.
எவனோ உள்ளூர்காரன் கிடையாதுங்க, அதுதாங்க பிரச்சனை. இப்ப திருப்பரங்குன்றத்துக்காரன் கேட்டா பரவாயில்லையே, திருப்பரங்குன்றத்துக்காரன் ஒருத்தர் கூட கேட்கலையே.
சோ இதுதான் மிச்சம் அப்படின்னு டாபிக் சூடாக இருக்கும் போதே இந்த வியாபாரத்தை பார்த்துருவோன்னு தர்ம போராளி எச் ராஜா நாயகனாக நடித்த கந்தன் மலை திரைப்படத்துடைய ட்ரைலரை இறக்கிட்டாங்க.
ம். ம்.
வந்ததுக்கு இதுதான் மிச்சம், நக்கிட்டு போவோங்கிற மாதிரி. அந்த ட்ரைலரை பார்த்தா ஊரே சிரித்து,
இப்ப நினைச்சாலும் சிரிப்பு வருது.
இல்ல இவனுங்களுடைய போராட்டம் களம் எப்படி இருக்குங்கிறதுக்கான சின்ன முன்னோட்டம் தான் அந்த ட்ரைலர். ஏன்னா அதோட கதையே அதுதான். ஒரு மலையை வந்து முஸ்லிம்கள் ஆக்கிரமிக்கிறார்கள், அவர்கள்ட்ட இருந்து நம்ம அதை புடுங்கிறதா அந்த கதையே.
அதான்.
இவங்க போராட்டம் எந்த லட்சணத்துல இந்த ஒரு வாரமா நடந்திருக்குங்கிறதும் இந்த ட்ரைலரை பார்த்தாலே தெரிஞ்சு போயிருது.
பரிதாபமான ஒரு ட்ரெய்லர். போராட்டமும் பரிதாபமான ஒரு போராட்டம்.
தேவர் மகன்ல நாசர் வச்ச மீச மாதிரி வச்சா தான் ஒரு ஜபர்தஸ்தா இருக்குன்னு நினைச்சு ஏதோ வச்சிருக்காங்க. அது கடைசியில கவுண்டமணிக்கு டெரரிஸ்ட் கெட்டப் போட்டு மூக்கு இவ்வளவு பெருசு வச்சு ரொம்ப காலை கவ்விட்டு கிடப்பாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இதா வந்திருக்கு.
ஆமா.
ஒரு டெசர்ட் ஸ்டோம் கலர்ல ஒரு பழைய வில்லிஸ் ஜீப் ஒண்ணு, அந்த ஜீப்ல இவரை உட்கார வச்சு இந்த இப்போ ஒரு படம் வந்திருக்கு களங்காவல்னு, ஊருக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆன்டிகளையும் மம்முட்டி வந்து ஒரு ரேபான் கிளாஸை நெத்தியில தூக்கி வச்சுட்டு வட்ட வட்டமா புகை விட்டே கரெக்ட் பண்ணுவார்.
ஆமா.
அந்த கெட்டப்ல வராப்புல அந்த மீசையை போட்டுக்கிட்டு மண் அள்ளி போடுவாங்கல்ல, இரண்டாம் உலக போருக்கு வச்சிருந்த வண்டிங்க அது.
எச் ராஜா.
எங்கேயாவது குழி நோண்டுறக்கெல்லாம் ஷவலை சைட்ல சொருகி இருக்காங்க, அதோடயே வர்றாரு.
அதான் சவல் சவல் இருக்கும். ஓ!
அந்த மீசைக்கும் எச்ராஜாவுடைய ஜிப்பாவுக்கும் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ம். அதான். அதுல மர்டர் வேற அடிக்கிறாரு.
அருவாளை தூக்க முடியலைங்க பாவம். அருவாள் தூக்குற சீனோட துப்பாக்கி தூக்குற ஒரு சீன் இருக்கு.
ஓ!
துப்பாக்கியை தூக்குடானா
அவர்
அவரை கொண்டு போய் இத்த தண்டி துப்பாக்கி, அட கன்னு கின்னு துப்பாக்கின்னா பிஸ்டல் மாதிரி கொடுத்து சுடுனாலும் பரவாயில்ல, இவங்க இந்த பழைய கான்ஸ்டபிள் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல முன்னாடி கத்தி சொருகுனது, 303 கொடுத்து இதை தூக்குடானா அதை எங்க போய் தூக்குறா?
303 அதான்.
அவரு சூனா பானால ஆட்டுக்குட்டி தூக்குவான்ல, அது மாதிரி துப்பாக்கி தூக்கி பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு இடுப்புல வச்சுட்டு கொடூரம்.
சுடுறாரு.
அதுக்கப்புறம் ஜீப்ல வராரு.
அதான்.
ஒரு
மண்ணும் மண்ணும் பொண்ணும் எங்களுக்கு தான். அதே மாரி மழையும் எங்களுக்கு தான்.
மண்ணு எனக்கு தான் பொண்ணு போக்கிரி டைலாக் எல்லாம் பேசிட்டு அருவாளை தூக்கி எப்படி சுத்தினாருன்னு தான் தெரியல. அநேகமா அதுவும் அட்டகத்தியாகத்தான் இருக்கும் போல தெரியுது. அப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்தாலே இவருடைய கலவர திட்டம் இந்த லட்சணத்துல தான் இருக்கு. இது வேற தடை பண்ணுங்க, இந்த கருமத்தை எதுக்குடா தடை பண்ணணும்?
உடுங்கய்யா நாங்க 2 இதும் கன்டினியூஸா ரோஸ்ட் பண்ணி விடுறோம்.
இந்த நகைச்சுவை செய்திகளை இன்னொன்னாக நாஞ்சில் சம்பத் போய் தாவேக்காவில் சேர்ந்து விட்டார். எனக்கு வந்து மதிப்பு இல்லை, எனக்கு மதிப்பு இல்லையா அப்படின்ட்டு
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் போய் டெப்டி சிஎம் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்துல போய் பேசிட்டு வந்தாரு.
அடுத்த முதல்வரே அப்படின்னு
பிறந்தநாள் அன்னைக்கு அடுத்து இது ட்வீட் வேற. வருங்கால முதல்வருக்கு வாழ்த்துக்கள். பல்லாண்டு பாடுகிறேன்.
அதையும் வந்து இதுல கேட்கறாங்க. ஆமா சொன்னேன், போன வாரம் சொன்னேன், அப்ப மறுபடியும் அவங்க தான் வரப்போறாங்களா அப்படின்னா அது தேர்தல் வந்தா தான் தெரியும். இப்ப போய் இங்க சேர்ந்திருக்கீங்க, ஆமா சேர்ந்திருக்கேன், ஆபீஸ் நல்லா பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு கதையை சொல்லிட்டு, ஏன் வந்து நாஞ்சில யாரும் கிட்ட சேர்த்துக்கிறது இல்லை, வைதேகி காத்திருந்தால கவுண்டமணி செந்தில்கிட்ட சொல்லுவாப்புல, டேய் உன்னை ஏன் யாரு கிட்ட சேர்த்துக்கிறது இல்லை, ஏன்னா நீ கடிச்சு வச்சிருவ அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு நசையான கேரக்டரா மாறி போயிட்டார்.
ம்.
ஏன்னா சின்னம்மா ஜெயிலுக்கு அனுப்பி அந்த கட்சியை நாலா மூணா பிரிச்சு போட்டதுக்கு பிறகு இவர் எந்த கட்சியிலுமே சேரல, அதிமுகவுடைய உறுப்பினராக கடைசியாக இருந்தார்.
இல்ல டிடிவி ஆதரவாளரா இருந்தாரு. இருக்கும்போது வந்து தமிழிசை ஆட்கள் வந்து மிரட்டிட்டாங்க இவர.
என்னன்னு
இவர் ஏதோ பேசிட்டாரு. பேசணும்னு அடிக்க வந்துட்டாங்க. அப்ப வந்து பாதுகாப்பு குடுக்கல கட்சியில இருந்துன்னு சொல்லிட்டு, அப்ப அங்கிருந்து விலகி வந்துட்டாரு.
டிடி ஏண்டா எனக்கே 4 பேர் பாதுகாப்புக்கு வேணும், உனக்கு நீ பேசுற வாய்க்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
அதான்.
இப்போ ஒருத்தன் கட்சி விட்டு கட்சி மாறுறான்னா அது காரணம் என்ன? என்னவோ காரணம் இருக்கலாம், ஒரு பவர் பாலிடிக்ஸா இருக்கலாம், இந்த இடத்துல இதற்கு மேல் வளர முடியவில்லை அப்படிங்கிற காரணமா இருக்கலாம். இவர் அடிப்படையில் ஒரு பேச்சாளர், இவர் பேசலாம், பேசுனதுக்கு பணத்தை வாங்கிட்டு போயிடலாம். அதை தாண்டியுமே இவரை வச்சு சகிச்சுக்க முடியலன்னா இவர் போற இடத்துல எப்பவுமே ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போனா பழைய ஓனரை பிலோ the belt அடிக்கிறதுங்கிறத வந்து நீங்க அரசியலை கூட விட்டுருங்க. ஒரு டிரைவர் புதுசா வேலைக்கு எடுக்கிறீங்க, முன்னாடி இருந்த ஓனர் இருக்கானே அவன் வீட்டுக்கே போக மாட்டாங்க, அந்த தெருவில் ஒருத்தி வச்சிருக்கான், இந்த தெருவில் ஒருத்தி வச்சிருக்கான்னு வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சான்னா நீங்க என்ன யோசிப்பீங்க?
ம்.
இதே மாதிரிதானே நம்ம கதையும் வெளியே போய் சொல்லுவோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் வரும்.
200 ரூபாய் கொடுத்து இறங்கி. ம்.
இதே தான் வந்து அரசியல் கட்சிகள்லையும் நடக்கும். அது மாதிரி இவரை வந்து யாருமே கிட்ட சேர்த்துக்கிறது இல்லை, துரத்தி விட்டுறாங்க. இந்த காரணத்தாலதான் ஒரு 6 வருஷமா இவர் வந்து உதிரி நபராக எந்த கட்சியும் இல்லாம திராவிட இயக்க ஆதரவாளர் அப்படின்னு சுத்திட்டு இருந்தார்.
எந்த கட்சியிலும் இல்லாத உறுப்பினர், திராவிட இயக்க ஆதரவு.
இப்ப வேற இன்னொன்னு சொல்லியிருக்காரு, என் பையன் பிஜி படிக்கிறதுக்கு ஒரு 60 லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு, அதை போய் ஒரு அமைச்சர்கிட்ட கேட்டேன், வெயிட் பண்ண சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்காக போய் யாதவ் கிட்ட கேட்டு லாட்ரி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல நினைக்காதீங்க.
ம். ம்.
சும்மா ஒரு பொது எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக சொல்றேங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்றாரு.
சுத்தி முத்தி ரவுண்டா வந்துட்டாரு. ம்.
போன போன வேலையை பார்க்கணும். அது ஜெயலலிதாட்ட மட்டும் கரெக்டா இருந்தார். ஏன்னா அது வந்து வாயில பேசாது, சோழி முடிச்சு விட்டுருங்கிறனால அதுகிட்ட மட்டும் இந்த வேலையை அவரு காட்டல.
அதான் தெரியும் அவருக்கு.
சோ இவரை எதுக்காக தாவேக்கால எடுத்திருக்காங்கன்னா, சாட்ட துரைமுருகனை தாவேக்காவால எப்படி டீல் பண்றேன்னே தெரியல. கரூர் எபிசோட்ல இருந்து கவனிச்சீங்கன்னா, இந்த வந்த ஜிலேபிலே நீதாண்டா வட்ட ஜிலேபின்னு விஜய, ராஜ்மோகனை, அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த 5-6 பேரையும் தூக்கி வச்சு மடியில வச்சு செய் செய்ன்னு செய்யறது.
நமக்கே வந்து ரீட்வீட் பண்ணலாம் போல இருக்கு, அந்த அடி அடிக்கிறாப்புல.
அப்போ இவனை டீல் பண்றதுக்கு ஒரு ஏரியால பெரிய கை, பழைய கை ஒண்ணு இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நாஞ்சில் சம்பத்தை கூட்டு வந்திருக்காங்க.
ம்.
சாட்டைக்கெனவே அளவெடுத்து கட்சிக்குள்ள உள்ளெடுக்கப்பட்ட வஸ்தாதுதான் வந்து நாஞ்சில் சம்பத்.
பழைய பழைய பஸ் தான் அதை கூட்டு வந்திருக்காங்க.
என்ன இஷ்யூனா, நாஞ்சில் சம்பத்தை இதுக்காக தான் எடுத்தாங்க. ஆனா நாஞ்சில் சம்பத் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல போன வாரம் வரைக்கும் இப்படி பேசிட்டு இருந்தியே, அது வேற வாய் இது நார வாயாங்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி தன்னுடைய கட்சி மாற்றத்தை ஜஸ்டிஃபை பண்ற அந்த கேப் ஹனிமூன் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த ஹனிமூன் எங்கடா நீ கொண்டாடுற, எங்கடா போற குண்டா கொஞ்சம் கொண்டான்னு இழுத்து போட்டு மொத அடியே நாக் அவுட் மாதிரி சாட்டையை வந்து முடிச்சு விட்டாப்ல. அதுவும் மிமிக்ரி எல்லாம் வந்து சும்மா சொல்லக்கூடாது. நீ வந்து என்ன சொல்றது, பாரதி கண்ணை வந்து கார்த்தியுடைய வாய்ஸ் எடுத்தாப்ல பாத்தீங்களா, அதெல்லாம் தள்ளி நிக்கணும்.
அது அடுத்து ஆமா ஆமா, அதே மாதிரி எடுத்துட்டாரு. அதான் அதான்
நாஞ்சில் சம்பத் பயன்படுத்துகிற யுனிக்கான நாஞ்சில் வட்டார சொற்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அவரு உவமைக்கு எடுத்துக்குவார்ல, வண்டியை வாடகைக்கு விடுவது போல வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பவர்கள், அது மாதிரியான எல்லா உவமைகளையும் எடுத்து போட்டு கம்ப்ளீட்டா ஒரு 20 நிமிஷம் ரோஸ்ட் ஒண்ணு.
அதான். அதுவும் அடுத்து வெளியில வந்து என்ன பேச போறாருங்கிற வரைக்கும்.
நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த அன்னைக்கு பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்டேன், ஏன் வெளியே வந்தீங்க? எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும், அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பார்த்தீங்க? சேரும் போது பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு ஆம்பளைங்களே அனுமதி இல்லைங்க, ஆம்பளைங்களே போக முடியாது. வேற யார் போலாம்? ஆதோ போலாம். புசி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கூடவே வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காப்ல. அவருடைய கொள்கை என்ன? கொள்கை எல்லாம் எங்கெங்க இருக்க விட்ட கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. விஜய் இந்த மாதிரி இதுக்கு கருத்து சொல்ல எஸ்ஐயா இருக்கும், எதுக்கு தான் கருத்து சொல்லியிருக்காரு? அவர் எதுக்குமே பேச மாட்டாருங்க, அவர் வெளியே வர மாட்டாரு, வெளியே வந்தா தானே பேச முடியும் அப்படின்ட்டாப்புல. 5000 ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில அவரையே திட்டுவாரு. நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி, அவன் தரங்கட்ட பேர்வழி. வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில் சம்பத். அவனெல்லாம் ஒரு மனுஷனா? மதிமுக இருந்தான், அதுக்கு உண்மையா இருந்தானா? அதிமுக இருந்தான், அதுக்கு உண்மையா இருந்தானா? நீங்க 2000 ரூபாய் கூட 7000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிடுவாப்புல. அவனெல்லாம் நீங்கள் வாயை வைத்து பிழைத்துக் கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன், பேசாதீங்கன்றாப்ல.
அவர் வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி இவன் தொண்டையிலேயே சொருகி நாஞ்சில வந்து மவுத்தாக்கி விட்டான்.
அந்த இது வரும் இல்லையா, ஒரு மீம், ஃபுல்லா கவசம் போட்டிருக்கும் போது அம்பு போய்
அம்பு கண்ணுக்குள்ள சொருகி நிக்கும்ல, அது மாதிரிதான் ஆயிருச்சு. க்ளைமேக்ஸ் தான் மேட்ரு. இந்த ஆள் வந்து 5000 ரூபாய்க்கு பதிலாக 7000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த ஆள் திமுகவை திட்டுறது இல்ல, தன்னைத்தானே காரி துப்பிக்குவான். இந்த நாஞ்சில் சம்பத் இருக்கிறானே அவன் மனிதனா? அதிமுகவில் இருந்தான் அதற்கு உண்மையாக இருந்தானா? மதிமுகவில் இருந்தான் அதற்கு உண்மையாக இருந்தானா? முழுக்க கம்ப்ளீட்டா மொத்தமா முடிச்சு விட்டார். எண்டு வந்து விஜயை ஓட்டுனதுதான். கண்டிப்பா இந்த ஆள் இந்த கட்சி விட்டு வெளியே வரவான்னு கண்டிப்பா வராங்க. வர்ற அன்னைக்கு பேசுவான் பாருங்க. அவன் வீட்டுக்குள்ள ஆம்பளைக்கே அனுமதி கிடையாதுங்க, ஆதவ மட்டும்தான் உள்ள விடுறான் அப்படிங்கிற ரேஞ்சில் முடிச்சு விட்டாப்புல. ஆனா இவங்களும் யோசிப்பாங்க, ஏன்டா இந்த உடக்காயை தூக்கி வேட்டிக்குள்ள இறக்கணும் அப்படின்னு ஆதவ்.
ம்.
ஏன்னா விஜய்க்கு இது பிரச்சனையே கிடையாது. விஜயை முதலும் கடைசியுமாக நேரில் பார்த்த சம்பவங்கிறது நடந்துருச்சு. இந்த போட்டோ எடுத்தாச்சு, நல்லா இருந்துச்சா இறங்கி இறக்கிட்டு. இனிமேல் நாஞ்சில் சம்பத் டீல் பண்ண வேண்டியது ஆதவையும் புஷியும் தான். இவங்க ரெண்டு பேரும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட போறாங்க. ஏன்டா இவனை சேர்த்தோம்?
புஸ்ஸிய கிழிச்சிருவாரு.
புஷிக்கு ஸ்பெஷல் ரோஸ்ட்லாம். அதான் அந்த கட்சியில வந்து ரெகுலரா வாய் பேசுறவனை கூட தலைமை சொல்லாம நீ எதுவுமே பேசக்கூடாதுன்னு கட்டுப்பாடு விதிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா இது KarthigaiDeepam கொண்டாடினது கூட செங்கோட்டையனை டெல் பண்ண வச்சுட்டாங்க.
ஆமா.
அப்புறம் மறுநாள் தீபம் முடிஞ்சதுக்கு பிறகு வாழ்த்து ஆட்டையெல்லாம் போட்டார். அப்படி இருக்கும்போது இவராலாம் வாய்க்கு சென்சாரே கிடையாது. நாஞ்சில் சம்பத்தை போய் இது பேசுங்க இது பேசாதீங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
ரோட்லேயே சுத்திட்டு இருக்க ஆளு எங்க மைக்கை பார்த்தாலும் கவி நாலு கருத்தை கொட்டுனாதான் அவருக்கும் மூச்சு வரும்.
பேசிருவாரு.
நேற்றைக்கு வந்து ஏன் இதை பத்தி கருத்தே தெரிவிக்கலன்னு கேட்டதுக்கு அவரு தான் உடச்சு விட்டது. அவன் மூடிட்டு இருக்கிறதே அவனுக்கு ரொம்ப நல்லது. கட்சியில சேர்ந்த மொதல் நாள் மொதல் சும்மா வாத்தியாரு ஃபர்ஸ்ட் மர்டர் அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டார். இதுக்கு மேலதான் வந்து உண்மையான என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் காத்திருக்கிறது.
இருக்குது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.